மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஓடியா போட புழு. அடி அடி புழு. எப்படி அமைதியா இருக்காங்க கொஞ்சம் நீ வந்தோடனே பார்க்கறதுக்கு.
அப்புறம் பெட்டிக்காரன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாமா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நான் தான் நினைச்சவே நினச்சிக்கிட்டே இருக்கேன் ஓயாம.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்படிலாம் என் வாய்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
தப்பா இல்லைம்மா, பிள்ளை எப்படி நல்லா வந்திருக்குதே, ஆ வந்துருமா சீக்கிரம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ, ஓ அப்படியா? அப்புறம் கூல்சாமி பாத்தீங்களா?
கூலிச்சாமி தானா?
கூல்சாமி சொல்லி என்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு உற்சாகம்.
கூலிச்சாமி தாத்தான்னு சொல்லுமா?
தாத்தா,
ஆ
அப்ப கூல்சாமி.
ஏய் ஆ
ஆ, ஏய்
ஏய் கையப்படாத. டேய் டேய் தாத்தா விடுமா?
என்ன கூல்சாமி?
இல்லை தாத்தா தானே விடுமா பாருமா.
அப்புறம் மச்சான் வணக்கம் மச்சான், நல்லா இருக்கீங்களா மச்சான்?
ஆ
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா சித்தப்பா?
ஆமாம்.
அப்ப அவங்க தானே மச்சான். வணக்கம் மச்சான்.
ஆ அவன்.
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
ரெடி ஆரம்பிச்சிடுமா? ரெடி.
அப்புறம் நீ நான் இன்னும் இவங்கள கேட்கலையே.
கேளு கேளுமா, மைக் செட்டுக்கார கேளுமா.
அப்ப மைக் செட்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்ப நீங்களும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆ கேளு, அவங்களாம் நல்லா சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்காங்க பாரு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அவங்களுக்கு மைக் இல்லை சொல்றதுக்கு, அதனால நம்மளே சொல்லிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிட்டீங்க.
ஆமாம்
பெட்டிக்காரர் நீங்களும் வந்துட்டீங்க, நானும் வந்துட்டேன்.
ஆமாம். என்னம்மா?
நீங்களும் சாப்பிட்டீங்க, நானும் சாப்பிட்டேன்.
சரி, நல்லா இருக்குமா?
அதனால பேசிக்கிட்டே இருந்தோம்னா பட்டி மன்றம் ஆயிடும்.
தூக்கம். ஆ Ready ready.
அதனால வந்தாலே பாப்போமா? ஆ சித்தாட என்ன சித்தப்பா இத பாடல அதுக்குள்ளேமா?
ஆ டேய், சின்ன பிள்ளைக்கு எடுத்துன்னு குஞ்சு தூக்கம் பையன் நைவா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அந்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானே.
ஆ சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தான். ஓடு.
அடே
குண்டூசி போல ரெண்டு கண்ணம் உள்ளவளா, முகம் கோணா மலாசையன் பேசும் நல்லவளா.
ஓ
குண்டூசி போல ரெண்டு கண்ணம் உள்ளவளா, முகம் கோணா மலாசையன் பேசும் நல்லவளா. அந்த கண்டாலி சேலக்காரி கை காரியா, அந்த தள்ளி அத்தானே கல்யாணம் பண்ணி கொள்வளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்த மயிலாட வந்தா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலே. ரெடி ரெடி போடு. பச்சை பார்வை தீராதடி மச்சானஞ்சு மாறாதடி. அப்படியே ஆடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி. தாளாட்ட நீ புறந்தே தாரே தலையாட்ட நீ புறந்தே தானே. போடு. ஏ ஒட்டு வச்சே தங்கக்கூடம் ஊருக்கு நீ மகுடம், நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். போடு. வெத்தலை மடிச்சு கொடுமானே நீ மத்தத வெளியில் சொல்லலாமா? கொட்டப்பாக்கு போடு. ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புலே, ஏ வச்ச கிடிச்சு குதையா மடிப்புலே, ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புலே, ஏ வச்ச கிடிச்சு குதையா மடிப்புலே. 18 பட்டிக்கு ராணி மச்சான போரடி மச்சமுள்ளாலடி. விடாத விடாத.
ஒத்தொரு வயதாரே ஒரு ஒண்ணு புத்தட்டு தாரே ஒத்திக்கிட்டு வாடி ஓட பக்கம். அப்படியே நான் முத்தொரு வயதாரே ஒரு பதக்கங்களை தாரே பக்கத்தில வாடி படம் பார்க்க போவோம். ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா முன்னில கத்தரிக்கா நாராயண தோட்டத்திலே நட்டு வச்ச கத்தரிக்கா அத்தளிக்கா அத்தளிக்கா ஈரமீனு. அப்படியே ஓடி அந்த கலவைக்குள்ளே ஓரத்திலே காலப்பூரா ரெண்டு இருக்கு. அந்த சோலைக்குள்ளே ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு இருக்கு. பரவாயில்லைங்க.
அப்புறம் பெட்டிக்கார ஆட்டம் மாட்டல எப்படி இருந்துச்சு?
எப்படி நாங்களும் விட மாட்டோம் நீ எங்களை.
ஆமா, ஆனா என் ஆட்டம் பாட்டு எனக்கே பிடிக்கலையே.
சரி, என்ன
ஆனா ஒண்ணு நானா நீங்க 4 பேரும் அடிக்கணும்.
எப்படி ஆண் சொன்னா அடிச்சிருவா?
ஆ ஆ
அதெல்லாம் அடிப்பேன் நாங்கள். அதெல்லாம் நீ மட்டும் வாயை துற அடிச்சிருவோம் நாங்கள்.
ஆ ஆனா இது ரொம்ப சீட்டிங்க.
நீ வாயை திறந்து மட்டும் பாடு. என்ன
இது உண்மையான ஆட்டமே இல்ல.
வேற
அங்கேருந்து வரணும். ஆமா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்ன இருக்கா? எங்க பாத்திரம் விடு.
ஆமா.
இழுத்து போடணுமா கொஞ்சம்?
ஆ
5-6 ரூபாய்க்கு மணி மாறு உன் கழுத்துக்கு பொருத்த மொடி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மொடி. போடு அப்படி போடு. ஒத்தரு வாய்ந்தாரே ஒரு ஒன்ன புத்தட்டு தாரே ஒத்திக்கிட்டு வாடி ஒரு பக்கம்.
41 வயதாரே ஒரு பதக்கம் சங்கிலி ஆறு செல்லமாடி படம் பார்க்க. அப்படியே அப்படி
ஆஹா,
டேய் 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 பாவம். டேய் டேய், நீ ஒன்றும் பயப்படாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் டேய்
ஆச்சா லட்கி சூப்பர் லட்கி பிச்சா பிச்சா பிச்சா
டேய் தமிழ் பேசியா?
ஏய் யார் நீ?
குச்சா குச்சா
என்னது என்னது?
ஏய் யார் நீ?
தகா தகா குருசாமி என் தட்டான குடி.
குருசாமி ஷட் அப்.
ஹலோ பியூட்டிஃபுல் ஒண்டர்ஃபுல் ஒன்னு முக்காஃபுல் ராஜாவின் பார்வை,
அவன் பாடினா நீங்களும் ஒண்ணு அடிச்சிடலாமா? இந்த ஆள் யாருன்னா தெரியல.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம். பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, மலரினை வடித்தேன் மதுவினை குடித்தேனே. ராஜாவின் பார் ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம்.
உன் மூடு வேவிக்கும்
பொன்மாலை பொன்மாலை மயக்கம்.
உன் மாலை மயக்கும்.
பெட்டிக்காரரே
சேதுமாமா, நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல ஒடுக்கம் என்பேன்.
ஏய்
யார் என்னென்ன அவசாச
ஏய் விசாரிச்சு பாரியா.
கந்தசாமி ஊரா மரியாதை முக்கியம்.
ஆமா,
வணக்கம் மேடம், வணக்கம்.
என்ன புரியல?
புரியல புரியல.
வணக்கம்.
நம்மளுக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியும்.
ஏய்
டேய், கொஞ்சம் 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 தெரியுமாம்மா?
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ,
அது அப்படி சொல்லணும்.
நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ
நம்ம வடநாட்டுல இருந்து வந்திருக்கோம்.
வடநாட்டிலையா?
வடநாடா? அங்கிருந்து அங்கே வந்த?
குஞ்சாப்லேருந்து, பஞ்சாப்லேருந்து
ஏய், பஞ்சாப் பஞ்சாப்.
ஆ ஆ
பிசினஸ் பண்ண வந்திருக்கோம். பிசினஸ் பண்ண.
பெட்டுக்காரர் இருந்தாலும் நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
இல்லைம்மா. ஏய், அந்த பிள்ளைக்கு தமிழ், அதுக்கே தமிழ் கொஞ்சமாக தான் தெரியும். கொஞ்சம் நல்லா தமிழ் சொல்லியா?
அப்ப நம்மேல் பேசுறது நிம்மேலுக்கு பிடிக்கல,
டேய், அதுக்கு இல்லை,
ஏய் பெட்டுக்காரரே,
புரியல.
பிடிக்கல பிடிக்கல.
நான் இன்னிலேருந்து நான் தமிழ் இல்லை, நான் மலையாளத்துக்கு நான் மாறிட்டேன்.
அரே நம்ம பஞ்சாப்ல பிசினஸ்
ஆ,
ஆ
பிசினஸ், வியாபாரம் வியாபாரம்.
தேவடியா வியாபாரம், ரேடியோ கம்பெனி.
டேய்,
ரேடியோ கம்பெனி என்ன கம்பெனி?
ரேடியோ கம்பெனி வச்சிருந்துச்சா, அதில் tube light business.
ஆ என்ன டியூப் லைட்டா?
Tube light, tube light, loop business இல்லை, டியூப் லைட்டு.
டியூப் லைட்டா?
டியூப் லைட்டை லோரியில் ஏற்றி மலை மேலே வந்துச்சு.
ஆ ஆ
மலை மேலே லோரி கவிழ்ந்து டியூப்பெல்லாம் பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு.
ஏய்
மேலே மலை, கீழே பள்ளம். அரே கீழே மேலே மலைடா.
ஏன் வராது? கூடசாமி, நீ என்ன அவருக்கு சால்றாவா?
அவன் என்னைக்குமே சால்றாட்டான். அவன் தான் ஆள் பார்க்கிறவன்.
டேய்,
ஆள் பாக்குறவனா?
அவன் ஆபீஸ்ல ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு.
ஆமா கூடசாமி, என்ன தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மாடி இடுப்பாடிக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
ஏண்டி கூலிச்சாமி பப்புனா நான் பப்புனாடி
ஏய் என்ன வாடி பாடிங்கிற? நானும் பொண்டாட்டியா வாடி பாடி சொல்றேன்.
பேசுவேண்டி, பேசுவேன்.
நானும் பேசுவேன்டா, நானும் பேசுவேன்.
நீ என்ன பேசுவ? உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும்.
இங்க அதிகமா பேசுனா அடிச்சு ஆப்பாயில் போட்டு விடுவேன்,
ஏறே கருப்பாம்பூச்சி மாதிரி இருக்கிறா, நசுக்கி தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க,
ஆ,
புடிச்சு புட்டை வச்சு விடுவேன்,
மண்டைய உடைச்சிருவேன்.
நான்
இடிச்சு இடியாப்பம் போட்டு விடுவேன், நான் ஆஞ்சி விடுவேன்,
பேசு பேசு.
உன் வாயில பேஞ்சு விடுவேன்.
டேய் பச்சை ஓனா,
அவன் வாயை சொல்லி நான் பேயிறேன்.
டேய் பச்சை ஓனா, ஓனா சைஸ்ல இருந்துக்கிட்டு என்னதான் பேச நான் பாக்குறேன். பேசு.
நான் ஓணம் சைஸ் தாண்டி, நீ உடும்பு சைஸ்ல இருக்கிய.
ஏய் வாடி போடுன்னா மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க.
ஆறு உனக்கு மரியாதை இல்ல,
எனக்கு இல்ல, எனக்கு இங்க எவ்வளவு மரியாதை இருக்குன்னா நான் அங்கே வந்தேன்.
ஆம்பளுக்கு மரியாதை. நீ என்ன பெரிய என் மசுரு எனக்கு தேவை மசுராடி.
யூடியூப்காரரே, இந்த ஆள் நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
ஆமா, இதெல்லாம் வம்பு மசுரா, உன்னை ஜூம் பண்ணி எடுத்திருக்காங்க.
என்ன
ஏய் தேவையில்லாம அம்பு கிழக்காத.
தேவையில்லாம என்ன வம்புழுத்தாத.
ஏய் நீ தானே வந்து அடிக்கிட்டு வந்து இடிச்ச?
என்ன ஏய் தெரியுமா, இது உங்க ஆத்தா விட்டு ரோடா?
இல்ல உங்க அப்பா விட்டு ரோடு நினைச்சிருக்கியா? ஆமா,
இது உங்க பாட்டை விட்டு
அதானே.
என் பேர் கூட போட்டு வைப்பேன், உனக்கு என்ன வலிக்குது?
கவர்மெண்ட் ரோடு தானே இது, கந்தசாமி ரோடு தானே?
அம்மா,
நடு ரோட்ல ஆடுனா இடிக்க தண்டி செய்வேன்.
ஏன் உனக்கு அதெல்லாம் பாதியா கண்ணா தெரியலையா?
அது
அதெல்லாம் உனக்கு பாதியா தெரியல.
எது பாதை?
நான் ஆடுறது கண்டா உனக்கு கண்ணா தெரிஞ்சிச்சு.
பாதம் நல்லா இருக்கையா?
அந்த பாதையில ஒன்னா இவன் தூக்கி போட்டு மிதிச்சேன். இந்த மேடையில ஆடுனா தாண்டி நம்மளை பார்க்க முடியும்.
என்ன நம்பலையா? ஐயோ என்னக்குன்னு எனக்கு யாருன்னா தெரியும்னா நான் நம்ப நம்புங்கிற என்ன?
யாருன்னு தெரியாதுதான் உனக்கு கண்ணு தெரியாது, குருட்டு முண்டையா?
ஏய், இந்த பிள்ளை வாட்டில் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, நீ வாட்டில் தனியா பிசினஸ் பண்ண வேண்டியதானையா?
என்ன பிரச்சனை படிக்க ஏன் சொல்லிய நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன மயத்துக்கு நான் வந்து இடிச்சேனா இல்லை ஏதாவது சொன்னேனா?
நான் ஓயட்ல ஆனனா?
ஏய் ஏய் ஏய், கூடியாது அப்படியா?
ஓயட்ல ஆனனா?
வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
கைய உடைச்சிருவேன். பொம்பளை விட கை நீட்டி பேசினா மரியாதை கட்டி போயிரும் பாத்துக்க.
அதே உனக்கு மரியாதை இல்லை.
உனக்கு மரியாதை இல்ல.
போமா சரிதான் போடி.
ஏய் போயா, ஏய் போடா.
ஆ, அஜய்ய அஜய்ய, என்னைய ஒரு பச்சை பிள்ளை.
ஏய் இவ பிளான் பண்ணி செய்யறாடா.
டேய் டேய்,
இவளுக்கு சொல்லி கொடுத்ததே முத்துமுருகன் தான்டா.
முத்து முருகனா?
முத்துமுருகன் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கடா? என்னை போடான்னு சொல்ல ஏண்டி பேச்சுக்கு பேச்சு பேசுவியா?
அம்மா,
ஆமா, நான் போடாம்பேன்.
அப்ப நான் போடினா நான் போடி வாடி போடி வாடினா போடா ஆனந்து
நான் போடாடா போடா வராம்பேன். ஏய்
டோக்கனை முருகன்ட்ட கொடுத்துட்றான்.
ஏய், மைக் செட் போட வருவாரியா?
வேணாம், ஆணுக்கு மரியாதை கொடு.
குடுக்க முறியா குடுக்க.
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண்ணில் இல்லை, சிவன் என்று சக்தி இல்லை.
ம்,
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள், பெண்கள் தான் பெருசு.
ஆ
எங்கள் தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
ஆஹா,
உனக்கு பெருசுன்னா வச்சுக்க, அதே என்கிட்ட சொல்ற.
அதானே.
சரி, எனக்கு பெருசுன்னா நான் வச்சுக்கிறேன், உனக்கு பெருசுன்னா நீ வை.
ஆமா,
நானும் உன்கிட்ட சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ல தானே பொம்பளை நீ?
உங்களுக்கு பயமா இருந்தா கூல்சாமி எங்கேருந்து கூப்பிட்டு போங்க உங்க ஊருக்கு.
அவன் கிழட்டு முண்டா, அவனை ஏண்டி பேசுற? அவனை போய் பேசிக்கிட்டு இருக்க, ஓஏபி வாங்கிட்டு இருக்கேன். அவன் சிங்கா கோல்டு மாத்திரை தின்னுக்கிட்டு இருக்கான். வேண்டாம் சிந்துஷா, என்ன என்ன பண்ற இந்த இடத்துல?
என்ன என்ன பார்த்தா தெரியல, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ற?
உனக்கு என்ன அது கூட தெரியல? கண்ணின பொட்டையா?
அதானே பாத்திரம் தெரியலையா? வியாபாரம் பார்க்குறியா?
எனக்கு அடி
அப்படின்னா கண்ணு குருன்னு அர்த்தம்.
ஆ
இருக்கட்டும்டா, எல்லாரும் கேட்டாங்க என்ன என்ன அதுக்காக வேண்டி அவன் நூத்தலக்கரை அவன் யாரு பெருமாள் சாமி மருந்தை குடிச்சு சாக போறானா?
எங்கடா காண?
அவன் சாமான் இருக்கிறத மூணு எங்கனையாவது ஒளிச்சு போட்டு வந்திருப்பேன், சாப்பிட போயிருப்பேன். அப்ப இந்த இடத்துல பிசினஸ் பண்றீங்க,
ஆமா.
ஆமா, மாம்பழம் மாம்பழம்.
என்ன பிசினஸ்? மாம்பழம்.
ஏ சீசன் இப்போ தானையா?
அப்படியா?
ஆ
என்ன மாம்பழம்? காசால.
வெட்டுக்காரர் தானே, என்ன சொல்றது?
ஆ,
எங்க சித்தப்பாக்கு இப்ப நேரம் சரியில்லை.
என்னடா அங்கம்மா பேச்சு? நீங்க மாம்பழ வியாபாரம், நான் வாழைப்பழ வியாபாரம்.
நீங்க? ஓ, வாழைப்பழமா?
ஆமாங்க. ஆமா, ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்க்கலாம்.
ஆ ஆமா.
டேய் அடே துண்டு கூட வர்றாங்களா?
கையளவு பிச்சைக்குள்ள
அடி கையளவு பிஞ்சைக்குள்ளே
கணக்கில்லாத வாழை மரம்,
கணக்கில்லாத மாலை மரம்,
இந்த வாழை மர தோப்புக்குள்ள
இந்த வாழை மர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போற கலப்ப,
நான் புட்ட போறேன் கலப்பு,
கந்தசாமிபுரத்துல ஓட்ட போற நம்ம பொழப்ப.
கந்தசாமிபுரத்துல ஓட்ட போற நம்ம பொழப்ப.
பங்காளி, நம்மளுக்கு ஒரு டம்ளர் கொண்டு வாங்க அப்படி சைடில். கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத வாழை மரம்.
கையளவு பிஞ்சைக்குள்ளே அடே ஓ நான் முட்ட போறேன் கலப்பு, வச்சு ஓட்ட போறேன் பொழப்பு. அந்த கடலே கொள்ளே ஓரத்திலே காட பூரார் நிக்கே. அந்த சோழே கொள்ளே ஓரத்திலே சோடி பூரார் நிக்கே. சும்மா சேர்ந்து ஆளுமை ஒண்ணும் செய்ய மாட்டாரு அவரு.
நான் இங்க நிக்கிறேன்,
பார்க்க பிள்ளை பூச்சி மாதிரி இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
பயப்பட வேணாம், பயப்பட வேணாம்.
நான் இங்க நிக்கிறேன் பங்காளி. இவ குருட்டு குண்ட மாதிரி. அந்த கடலைக்குள்ள
காட பூரார் நீ போடு நேருக்கு நேரா நேர. மண்ணு வீசு வாசனை பிள்ளை மக்களோட பார்வையிலே.
ஏ ஒட்டு வச்சே தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
ஏன் சித்தப்பா? அப்படியா?
ஒரே இதை முடிச்சிருங்க.
முடிச்சிடுவோம்.
அடிச்சு முடிச்சுட்டு
வாங்க வாங்க வாங்க. அந்த நோட்டீஸ் என் பேக்கு பக்கத்தில் இருக்கு, எடுத்துருவாங்க. அன்பு அக்கா எங்கே வரீங்க? தயவு செய்து உட்காருங்க.
வரோம் வரோம் வந்துடுவாங்க.
ஆமாம், முத்துமுரு எல்லாத்தையும் கூப்பிட சொல்லியிருக்கேன், எல்லாரும் மேடைக்கு வாங்க.
சொல்ல சொல்ல.
எனது நாடக உலகத்திலே எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் இன்றைக்கு பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மத்தான், நமது மண்ணின் மைந்தன். பாருங்க, ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் இந்த கலையினுடைய ஆர்வத்தை பாருங்க. இங்கே மட்டும் இல்லை, நமது காரைக்குடி, கரூர், திண்டுக்கல் எங்கே போனாலும் நல்ல நடிகர்கள் வந்துட்டா கார் எடுத்து வந்துடுவார். பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பத்தான் உயர்திரு நாடக பிரியருமாகிய கே சுரதா பி நமது அன்பு அத்தான் AEDNEP அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்தபடியாக இந்த நாடகத்தில் ஹார்மோனிய சக்கரவர்த்தி பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மாப்பிள்ளை கிடாத்திற்கை சேர்ந்த MP Murugan BCom டிகோப் அவர்களுக்கு நமது கந்தசாமிபுரம் கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுது.
டேய் முத்துமுருகா பேசிக்கிட்டே இருக்கா, துண்டு எடுத்து கொடுறா. மணி 12:30 ஆச்சு, வள்ளி எப்படா வர்றது? அண்ணே ஹார்மோனியஸ்ட் போடுங்க. அன்பு மாப்பிள்ளை முருகன் அவர்களுக்கு நமது கந்தசாமிபுரம் கிராமத்தின் சார்பாக கைதட்டுக.
பொன்னாடை
கிராமத்தின் சார்பாக
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
மிருதங்க வாசி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு தம்பி கல்விமலையைச் சேர்ந்த VM Sethurajan அவர்களுக்கு
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. போடுங்கய்யா.
அதுக்கு அடுத்தபடியாக பணவாத்திய சக்கரவர்த்தி நமது மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த MM சரவணகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அத்தான் அத்தா அத்தான் அந்த பூமாலையில் பாடிடுவா.
ஆமாம் ஆமாம்.
சரவணகுமார் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவப்படுத்தப்படுகிறது.
அணிவித்து
தாளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய யூடியூப் புகழ் கிழட்டு முண்டை SK Koolisamy அவர்களுக்கு லேட்டு
ஓகே. வெள்ளா
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. நகைச்சுவை நடிகை நமது
வந்து ஒரு வருஷந்தே ஆகுது. பாப்பா வந்து மதுரையில் காலாண்டு போட்டிருக்கு. படிக்கிற பிள்ளை, தொழிலை எல்லா பப்புனையும் இன்றைக்கி முன்னணி நடிகர்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது அதாவது என் மேலே குறை இருந்தாலும், எனது அன்பு பாப்பா மேலே குறை இருந்தாலும், குறை இருந்தால் சொல்லுமாறு, நிறை இருந்தால் கையை வத்தி ஆறுமாறு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, ஒரு தகப்பனார் இல்லாத பிள்ளை அவங்க அம்மா வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம். இந்த தொழிலை நம்பி வந்திருக்கு. நீங்கள் தான் காப்பாற்றணும். அன்பு ரசிக பெருமக்களே, உங்களுடைய ஆதரவு என்றைக்கு வேண்டும் சொல்லிக்கொண்டு நமது சிந்துஜா அவர்களுக்கு நமது கந்தசாமிபுரம் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக நாடகத்தின் அமைப்பாளருமாகிய பேரன்பிற்கு மரியாதைக்குரிய ராஜ நடிகர் நமது பூதலபுரம் மாநகர் ரெண்டெடுத்த ஊளமூக்கன், எனது அன்பு என்ன பேசினாலும் சிரிப்பு தான் வருது, நம்ம முத்துமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. யூடியூப்பு எனது அன்புதான் நாதன் சொன்னாத்தே வருவீங்களா, வாங்குங்க.
ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி
நாதன் அவர்களுக்கும் நமது ஜெகவீரபுரம் கண்டெடுத்த ஆனந்த் ஒளிபெருக்கி வாங்க, மேடைக்கு வாங்க.
வர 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 வரப்பல வரப்பல.